அழகில் சோதி என் அம்பலத்தில் ஆடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு வெற்றி வேண்டும். அந்த வெற்றி எங்கே இருக்கிறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லோரும் பேப்பர் பேனா வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் செல்வம் வரணும் அப்படின்னா அவங்களுடைய வீட்டினுடைய தலைவாயிலுக்கு உள்பகுதி, தலைவாசலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பகுதியில் நாற்றம் இல்லாமல் குப்பை இல்லாமல் இருக்கணும். ஒன்று, கதவை திறந்த உடனே பின்னால் விளக்கு மாதிரி இருக்கக்கூடாது. ரெண்டு. மூன்றாவது, தலைவாசலுக்கு முன்னால் வலதுகை பக்கம் இடதுகை பக்கத்துலேயும் செருப்பை கழட்டி போடுதல் அதெல்லாம் இருக்கக்கூடாது. நாலு, தலைவாசலை திறந்தால் ஒரு கதவு திறந்து ஒரு கதவு திறக்காமல் இருக்கக்கூடாது, ரெண்டு கதவும் திறக்கணும். அஞ்சு, தலைவாசல் வழியாக தான் ஒரு மனிதனுக்கு வாய் என்பது இரண்டாம் இடம். பணம் வரும் வழி, பணம் செல்லும் வழி. அப்போ ஒவ்வொரு மனிதனுடைய வாயில் துர்நாற்றம் இல்லாமல் இருக்கணும். அதே போல் ஒரு வீட்டினுடைய உள்பகுதியிலையும் வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே நல்ல மனம் இருக்கணும், துர்வாடை அடிக்கக்கூடாது. அடுத்தாப்புல ஆறாவது, பணத்தை ஈர்க்கக்கூடிய செடிகள்லாம் இருக்குது. அந்த செடிகளை வீட்டிற்கு ரெண்டு பக்கமும் உள்ளும் புறமும் வைக்கணும். அதே போல் எந்த வாசலாக இருந்தாலும் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. ஒரு வீட்டில் தெற்கு பகுதி ரொம்ப சுத்தமாக இருந்துச்சுன்னா கௌரவம், அந்தஸ்து, செல்வம், புகழ், நல்ல உயர்ந்த பதவியெல்லாம் கிடைக்கும். மேற்கு திசையில் பொறுத்தளவில் ஒரு வீடு சுத்தமாக அந்த அறைகளில் நல்ல நறுமணமாக இருந்துச்சுன்னா வீட்டுக்கு வரக்கூடிய மருமகள் நல்லபடியாக வருவாள். ஒரு வீட்டில் கிழக்கு திசையில் அசிங்கம், குப்பை தொட்டி, கோலம் இல்லாமல், துணிமணிகள்லாம் இல்லாமல் நல்லா சுத்தமாக இருந்துச்சுன்னா குழந்தைகள் நல்லா படித்து மேலே நல்ல நிலைக்கு வருவாங்க. அதே போல் வடக்கு திசை என்பது ஆண்களை குறிக்கக்கூடிய பகுதி. அந்த வடக்கு திசையில் ஒரு வீட்டினுடைய தலைவாசல் இருந்துச்சு அப்படின்னா வீட்டுக்கு வெளியேயும் உள்ளேயும் நல்ல மணமாக இருக்கணும். நல்லா வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலே கப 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 கபன்னு நல்ல வாடை வரணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா செல்வ நிலையெல்லாம் நமக்கு கிடைக்கும். அதே போல் வீட்டினுடைய வடகிழக்கு பகுதி மூலையில் எந்த மூலையிலையும் விளக்கு மாற போடக்கூடாது, செருப்பை கழட்டி விடக்கூடாது, குப்பை தொட்டி வைக்கக்கூடாது. அதே போல் அடுப்படியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாத்திரத்தை கழுவி கழுவாமல் இருக்கிறது, காலையில் செஞ்ச சமையல் பண்ண மிச்சம் மீதாரிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அப்படியே கிடக்கக்கூடாது. கொசு மொச்சிக்கிட்டு வீட்டுக்குள்ளே துர்வாடை அடிச்சுக்கிட்டே கிடக்கும். அதுபோல் குறிப்பாக அடுப்பானது சிலிம்பில் ஏற்றினாலும் எரிஞ்சிக்கிட்டு இருக்கணும். அப்போ அந்த வீட்டில் பணம் தட்டுப்பாடு இல்லைன்னு அர்த்தம். 3 அடுப்பு பர்னர் இருக்கும், 4 அடுப்பு பர்னர்லாம் இருக்குது. அதை ஸ்லிம்மில் வச்சிங்கன்னா ஆஃப் ஆகுது அப்படின்னா அந்த வீட்டில் பணம் தட்டுப்பாடு இருக்குது என்பதை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதே போல் வீட்டுக்குள்ளார பார்த்தீங்கன்னா குப்பை தொட்டி, இந்த மாடிப்படிக்கு மேலே படியிலெல்லாம் குப்பை வாளி வச்சுருப்பாங்க, பக்கெட் வச்சுருப்பாங்க.
அதிலெல்லாம் குப்பைகள் நிறைஞ்சு வழிஞ்சு கீழே கிடக்கும். அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா பணத்தட்டுப்பாடையும் பண பிரச்சனையும் கொடுக்குதுன்னு அர்த்தம். பூஜை அறையில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சாமிக்கு போட்ட பூக்கள், பழைய பூக்கள், அதை எல்லாத்தையும் என்ன பண்ணணும், ஒரு அற்புதமான இதில் வச்சுருக்கணும். அதை கொண்டுட்டு போய் என்ன செய்யணும், குப்பை தொட்டியில் கொட்டக்கூடாது. அதை கொண்டுட்டு போய் தண்ணீரில் விடணும். அப்படி இல்லை என்றால் ஒரு குழி தோண்டி அதுக்குள்ளார புதைச்சிடணும். நிறைய பூஜை அறைக்கு விதவிதமான பூக்கள் போடுறோம். அந்த பூக்களை கொண்டுட்டு போய் தெருவில் கொண்டு குப்பையோடு கொட்டிடுறோம். சுவாமிக்கு போட்ட பூக்களுக்கு நிர்மாலியம்னு பேர். அதில் ரொம்ப தெய்வீக ஆற்றல்லாம் இருக்குது. அப்போ நம்ம வீட்டினுடைய ஐஸ்வர்யமும் சேர்ந்து குப்பைக்கு போயிடும். அடுத்தாப்பில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வீட்டில் துவைச்ச துணி எது, துவைக்காத துணி எது அப்படின்னு நம்ம தெளிவாக பார்த்துக்கணும். ஒரு 4 துணி அழுக்காக இருந்து கிடந்துச்சுன்னா அதுலேருந்து விழுகிற அழுக்கு, வாடை, துர்வாடை, வேர்வை, நாற்றம் அது காற்று மண்டலத்தில் போய் நமக்கு பிரச்சனையை கொடுக்குது. அதே போல் குழந்தைகள் ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றாங்க அப்படின்னா சாக்ஸ் இருக்கும். அந்த சாக்ஸில் பார்த்தீங்கன்னா வாடை பயங்கர கெட்ட வாடை அடிக்கும். அதனால் என்ன பண்ணணும், அதை எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளே வந்தோடனே பிள்ளையை கொஞ்ச நேரத்தில் சோபாவில் உட்கார வச்சு ஷூ எல்லாத்தையும் கழட்டி போட்டுருங்க. அது மூலியமாக வீட்டில் துர்வாடை வரும். இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. அதே இதெல்லாம் எதற்கு அடிப்படை காரணம் அப்படின்னா சோம்பல் வரும். வீட்டுக்குள்ளே வந்த உடனே தூக்கம் வரும். வீட்டுக்குள்ளே வந்த உடனே கவலை வரும். வீட்டுக்குள்ளே வந்தால் எரிச்சல் வரும், சண்டை சச்சரவு, பிரச்சனை. வீட்டுக்குள்ளே வந்தால் நிம்மதியாக இருக்க முடியாது. வெளியில் போனால் நல்லா சந்தோஷமாக இருக்குது. வீட்டுக்குள்ளே வந்த உடனே இது மாதிரிலாம் நிறைய இடைஞ்சல்லாம் இருக்குது. பெண்களும் பொறுத்தளவில் இந்த மாதிரியோடய பழகி வாழ்ந்துட்டாங்க. அப்போ அவங்களுக்கு இன்றைக்கி என்னத்தை சமைக்கிறது, இன்றைக்கி என்ன சாம்பார் வைக்கிறது, இன்றைக்கி என்ன பொரியல் வைக்கிறது அப்படிங்கிற குழப்பம் வரும். இந்த மாதிரியான இந்த கெட்ட வாடை, இந்த மாதிரியான இதெல்லாம் என்ன செய்யும், நம்முடைய ஃப்ரெஷ்னஸை குறைக்கும், நம்மளுடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டை குறைச்சிடும். அதனால் வீட்டுக்குள்ளே போன உடனே வீட்டை சொல்லணும். வீடு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வீட்டை நீட்டாக பெர்ஃபெக்ஷனாக அழகாக வச்சுக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா வேலை வாய்ப்பு கிடைக்கும், சந்தோஷமாக இருக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம், நமக்கு கிரியேட்டிவிட்டி நல்லாயிருக்கும், குழந்தைகள் கல்வி நல்லாயிருக்கும், வேலை பார்க்குற ஆண்களுக்கு வேலை பார்க்குற இடத்துலையும் நிம்மதி இருக்கும், வீட்டில் இருக்க பெண்களுக்கு உடல்நல குறைபாடு வராது, இந்த கர்ப்பப்பை நோய்கள்லாம் வராது. அதே போல் ஹீமோகுளோபின் குறைகிறதெல்லாம் இதாகிடும். நிறைய வீடுகளுக்குள்ளே போனால் என்ன ஆகும்னா பூஜை அறையிலையும் கூட சுத்தம் இல்லாமல் இருக்காங்க. அதனால் தண்ணீர் எல்லாவற்றிலையும் ரொம்ப நீட்டாக இருக்கணும். குறைஞ்ச ஜாமான்கள் இருந்தாலும் வீட்டில் நல்லா இருக்கணும். படுக்கை அறையெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, தலைவாணி எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, மோந்து பார்த்தீங்கன்னா வீச்சம் எடுத்துச்சு அப்படின்னா நமக்கு என்ன ஆகும், தூக்கத்தில் நமக்கு நிறைய குறைபாடு வரும். சுவாச குறைபாடுகள், மூளைக்கு போகக்கூடிய செல்களில் தளர்வுகள்லாம் ஏற்பட்டு ரொம்ப டயர்டாகி எல்லாம் போயிடுவோம். அதே போல் ஜன்னலை திறக்கிறதே இல்லை, உள்ளே போனால் வாடை குப்புன்னு அடிக்குது, அதெல்லாம் ஜன்னலை திறக்கணும். சில வீடுகளுக்குள்ள ஒரு பிரிட்ஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த பிரிட்ஜை திறந்தீங்கன்னா ஊழ வாடை அடிக்கும். சில வீடுகளில் பிரிட்ஜை திறந்தால் நல்லா இருக்கும். அப்போ நம்ம ஒரு பிரிட்ஜு திறந்த உடனே நல்ல மனம் வந்தால் எப்படி இருக்கும்? சாதாரண வைக்கிற உணவுப் பொருளுக்கே இப்படி இருக்குது. வீடுக்குள்ளே நுழைஞ்சால் அழுகல் வாடை இல்லாமல் துர்வாடை இல்லாமல் இருக்கணும். இப்போ நாம் மாத்திரம் இருக்கிறோம், முகத்துக்கு மாத்திரம் நல்லா அழகாக நல்லா பளிச்சுன்னு இருந்து நம்ம உடம்புல பல பகுதிகள்லாம் அழுக்காக இருந்துச்சு, துர்வாடை அடிக்குதுன்னா என்ன அர்த்தம்? நம்மளே ரொம்ப டயர்டாயிடுவோம். இப்படி நாம் வாழும் வீடு அது குறையாக இருக்கோ நிறையா இருக்கோ வாஸ்துபடி இருக்கோ அதையெல்லாம் தாண்டி சூரிய வெளிச்சம் வரணும், நல்ல காற்றோட்டம் வரணும், தூய்மையான நல்ல ட்ரெஸ்ஸை உடுத்தணும், அதே போல் அழுக்குகளை தனியாக போட்டு வைக்கணும். அந்த மாதிரி வீடுகளில் படுத்த பாய், தலவாணி போர்வை இவைகளெல்லாம் வாரத்துக்கு ஒரு முறை அன்றைக்கி துவைச்சாங்க, தலவாணியெல்லாம் வெயிலில் போட்டு எடுப்பாங்க. இப்படியெல்லாம் செஞ்ச காலத்தில் நம்ம வீடுகளில் நோய் இல்லாமல் இருந்தோம். இன்றைக்கி நம்ம வீட்டை சுற்றியெல்லாம் ஆட்டோ நிறையா இருக்குது. சாயங்காலம் ஆனால் யாராவது ஒரு ஆள் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டுருக்காங்க, ஃபோன் பண்ணி டோக்கன் காலையிலே எடுத்து வைக்கிறாங்க. குழந்தைகளுக்கும் நச்சு நச்சுன்னு தும்முதுக, சின்ன வியாதி, கை வைத்தியம் கிடையாது. சம்பாதிக்கிற பணம் எல்லாம் நிறைய மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், நாம் வாழும் வீடு, நம்மை சுற்றியில் உள்ள பகுதிகள், இவைகளில் நாம் நல்ல நறுமணமும் சுத்தமும் சுகாதாரமும் நம்மளிடத்தில் குறைந்து கொண்டே வருகிறது. இதை சரி செஞ்சாலே போதும், பலருடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் நான் சொல்ல வேண்டியதில்லை, நீங்களே லைக் பண்ணுவீங்க, ஷேர் பண்ணுவீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. மீண்டும் உங்களோடு சந்திக்கிறேன். உங்கள் தயவால் உங்கள் அன்பால் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், வளர்ந்து கொண்டிருக்கிறேன். லோகச்சேமம் வகாமியகம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.